வெறும் ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இந்த மாதிரி குவாலிட்டியான சோஃபாங்க. குயின் சைஸ் பாத்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
இது இவ்வளோ பெரிய கட்டிலா?
ஆமா, த்ரீ சீட் வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் கொடுத்துருக்கீங்க. Three plus one plus one மொத்தம் அஞ்சு சீட்டுங்க. கூட இந்த டீ பாய் கொடுத்து வெறும் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் கொடுத்துருக்காங்க. இது கிங் சைஸ் வெறும் பதினெட்டு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
இது பதினெட்டாயிரம் ரூபாய்.
இந்த மாதிரி ஹெட் ஸ்டோரேஜ்ல இல்லாம இந்த இடத்துல லைட் கொடுத்துறாங்க. அப்படின்னா நீங்க வந்து மொபைலும் போட்டுக்கலாம், அதே மாதிரி லைட்டும் எரியும் உங்களுக்கு.
சார்ஜிங் போயிட்டு
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மரத்திலேயே பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஹெட் ஸ்டோரேஜ் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இந்த பக்கம் ரெண்டு பக்கம் டீக்ல கொடுத்துறாங்க. மயில் டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு செக்கடு இந்த செவுரு வச்ச மாதிரி டிசைன் இருக்கு பாத்தீங்களா. ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி, அஞ்சு வருஷம் வாரண்டி, ஃபிட்டிங் சார்ஜஸ் எல்லாமே ஃப்ரீ தாங்க. கட்டலும் மெத்தை வேணும் அப்படின்னு நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பண்ணா போதும். பேலன்ஸ் கட்டலையும் வந்து உங்க வீட்டுல வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட் கொடுத்தா போதும். எல்லா கட்டலுக்குமே வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா எட்டு கால் இருக்குங்க. நம்ம
எட்டு மெயினாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணுறாங்க. Hello all, welcome to Travelling Beastt. So வீடோட தமிழோட இருப்பீங்க. இந்த பொங்கலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்க ப்ளூ ஸ்டார் மேட்ரஸில் கட்டிலுக்காகவும் சோஃபாக்காகவும் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இது என்ன ஏது அப்படிங்கிற கம்ப்ளீட்டாக பார்த்து தெரிஞ்சு போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண முடியாது பண்ணுங்க. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஒரு கடல் மாதிரி அப்படியே வந்து கட்டில குவிச்சு வச்சிருக்காங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்ட ஆஃபர் இருக்க போதுங்க. எல்லாத்தையுமே ப்ரைஸோட டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக ஒரு கட்டில் இவங்களே தயாரிச்சு வச்சிருக்காங்க. மார்க்கெட்டில் எங்கேயும் கிடைக்காது, அதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவில் ஸ்கிப் பண்ண முடியாது பண்ணுங்க. மேலும் நம்ம லொக்கேஷன் எந்த லொக்கேட் இருக்கு
நம்ம கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டியில தான் இருக்கு. நம்ம பெட் கம்பெனி யூனிட் பக்கத்துல கட்டல் யூனிட்டும் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த விதமான கட்டல் வேணாலும் நம்ம கிட்டே பர்ச்சேஸ் பண்ணலாம். பெட் வேணாலும் நம்ம கிட்டே வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் கரெக்ட்டுங்களா? ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி இருக்குது, கேரண்டி இருக்குது. மெயினாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணுறாங்க. அதுதான் ஸ்பெஷல் ஆஃபரும் கூட. என்ன எதுங்கிற பார்த்தலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்?
ஆனால் ஃபர்ஸ்ட் நம்ம ஆஃபர் பார்க்க போகிறது ஸ்டோரேஜ் சிங்கிள் காட்டுனா இங்கே பாருங்க, சிங்கிள் காட்டு பார்த்து இந்த மாதிரி ஸ்டோரேஜோட கொடுக்குறேங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு பதினஞ்சு ரூபா இருக்கும். நான் உங்களுக்கு பத்து ரூபாய்க்கு தரேங்க. இல்லை உங்களுக்கு மெத்தையோட சேர்த்து வேணா பன்னெண்டு ரூபாய்க்கு தரேங்க.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தரீங்க.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மெத்தையோட தரேங்க. சிங்கிள் காட்டு ஸ்டோரேஜோட வந்துடும் உங்களுக்கு.
இது ஸ்டோரேஜில் அப்படியே செட்டாக வந்துருக்கு கரெக்ட்டுங்களா?
ஆமாம், ஸ்டோரேஜோட வந்து. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு அடி கட்டுங்க, அதாவது டபுள் காட்டு. இதுவும் வந்து மெத்தையோட இருக்குங்க. பெட் உங்களுக்கு கட்டல் மட்டும் வேணும் அப்படின்னா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தரேன். இந்த மாதிரி மெத்தையோட வாங்கும்போது உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க.
பதினாறாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
பதினாறாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. டெலிவரி ரெண்டு பில்லோ, பெத்த விரிப்பு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
எல்லாமே வந்துடும்.
பதினாறாயிரம் டெலிவரியோட கொடுக்குறேங்க.
அடுத்த ஆஃபர்னா
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த குயின் சைஸிங்க பாருங்க, இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்லேயே பண்ணதுங்க. சென்டர் வந்து ஃப்ளைவுட், ரெண்டு பக்கம் வுட்டு போட்டு பண்ணிருக்கேன். இதோட குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேங்க.
இது இவ்வளோ பெரிய கட்டுலா?
ஆமாம், இதோட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மெத்தையோட வேணுமா இங்க பாருங்க, இந்த மாதிரி மெத்தையோட வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மெத்தை போட்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓ, மெத்தையோட எடுத்தால் இருபதாயிரம் ரூபா.
மார்க்கெட்லேயே கொடுக்குற மாதிரி பெஸ்ட் ப்ரைஸாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான மெத்தை கொடுத்து கட்டலும் கொடுத்து டெலிவரியும் கொடுத்து மொத்தம் இருபதாயிரம் ரூபாய் குயின் சைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓ, அதாவது எல்லாமே சேர்த்து இருபதாயிரம் ரூபா.
ஆமாங்க, டெலிவரியோட சேர்த்து தாங்க.
Free delivery.
ஆ, free டெலிவரிங்க, வீட்டுக்கே வந்துடும்.
டெலிவரிக்கு தனி சார்ஜ் அந்த மாதிரிலாம் கிடையாது.
எந்த சார்ஜஸும் வராது. நீங்கள் வந்து கட்டலும் மெத்தை வேணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பண்ணால் போதும். பேலன்ஸ் கட்டலையும் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட் கொடுத்தா போதும்.
நம்ம இதுக்கு கொடுக்குற மெத்தை என்ன மெத்தனா என்ன மாதிரி material?
இதுக்கு வந்து full And full foam மெத்தி கொடுக்கும். நல்ல குவாலிட்டியான ஃபோம் பெட்டே வந்துட்டு ஃபோர் இன்ச் திக்னஸில் வந்துருங்க.
எவ்வளோ இன்ச்சு மெத்தை வரணும்? ஓ, ஃபோர் இன்ச் திக்னஸில்.
ஃபோர் இன்ச் திக்னஸில் வந்துடும்.
அது கூட தலானி வந்தது கரெக்டுங்களா?
ஆமாங்க, தலகாணி, பெஸ்ட் ப்ரைடு, டெலிவரி எல்லாம் சேர்த்து தான் அந்த ரேட்டு.
எல்லாமே சேர்த்து அந்த ரேட் கரெக்டுங்களா?
ஆமாங்க
இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய கட்டில். இப்போ இங்கே இருக்கிற எல்லாமே அதோட கலெக்ஷன்ஸ் கரெக்டுங்களா?
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குயின் சைஸு. இங்கே பாருங்க, இது வந்து கிங் சைஸு. இது பார்த்தீங்கன்னா ஆமாம், இது கிங் சைஸ் வெறும் பதினெட்டு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ஓ, இது கிங் சைஸ். இது பதினெட்டாயிரம் ரூபாய்க்கா?
பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. Full and full wood king சைஸில் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து உங்களுக்கு மெத்த வேணும் அப்படின்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
அண்ணா என்னண்ணா என்ன சொல்கிறீங்க?
இருபத்தி மூணாயிரம் கொடுத்து ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி, அஞ்சு வருஷம் வாரண்டி, ஃபிட்டிங் சார்ஜஸ் எல்லாமே ஃப்ரீ தாங்க. எல்லாத்துக்குமே ஒரே யூஸ் தான். ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பண்ணுங்க. பொருள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்க வந்து செக் பண்ணிட்டு கொடுத்தா ஓகே.
ஏன்னா டிசைன் பார்க்கறதுக்கு எல்லாமே ரொம்ப ஆக்சுவலாக என்ன வுட்டுண்ணா ஆக்சுவலாக அது?
இது வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து நம்ம குவாலிட்டியான ஃப்ளைவுட் போட்டுறாங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா தேக்குலையும் கொடுக்குறோம், மகாகனி, அக்கீசான்னு சொல்லிட்டு எல்லா மரத்துலையும் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே.
நம்மளுக்கு மரத்தை பொறுத்த மாதிரி ரேட் வந்து மாறும். உங்களுக்கு என்ன மரத்தில் வேணும்னு கேளுங்க, அதுக்கு உண்டான ரேட் வந்து நம்ம வந்து இங்கேருந்து கைட் பண்ணிடுவோம்.
அதே மாதிரி இதெல்லாம் என்னண்ணா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டோரேஜ் கட்டுங்களா?
இதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டோரேஜுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ஸ்டோரேஜ் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே
இந்த பக்கம் ரெண்டு பக்கம் டீக்கில் கொடுத்துறாங்க, மேலே கீழே டீக்கில் கொடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெட் ஸ்டோரேஜோட கொடுத்துறாங்க.
ஓகே. ஓ
இந்த இடத்துல கீழே நார்மலாக இந்த மாதிரி ஸ்டோரேஜ் வந்துடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெட் ஸ்டோரேஜ் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்துடும். இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இந்த குஷனோட கொடுத்துட்டு இருக்கோம். இதோட மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் வந்து ஒரு நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் இருக்கும். நான் உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேங்க.
ஓ, இவ்வளோ பெரிய ஸ்டோரேஜ் கட்டில் முப்பதாயிரம் ரூபா.
ஆமாங்க, இதெல்லாம் கொடுத்து முப்பதாயிரம் கொடுக்குறாங்க உங்களுக்கு. இதுக்கு வந்து ஸ்ப்ரிங் பெட் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து ஆறுக்கு ஆறே கால் ஒரு ஸ்ப்ரிங் பெட் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஓ,
நாற்பதாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த கட்டிலும் மெத்தையும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி அஞ்சு வருஷம் வாரண்டியோட வந்து உங்களுக்கு வீட்டுக்கே வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
எல்லாமே வந்து கரெக்டுங்களா? அதே மாதிரி இது என்னண்ணா?
அதே மாதிரி இந்த டிசைன் வந்து சேம் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் காட்டு தான் இது வந்துடும். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டிசைனுக்கு அந்த மாதிரி டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மைல் டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு செக்கடு இந்த செவுரு வச்ச மாதிரி டிசைன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓ, இந்த டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த டிசைனே பாருங்க, உண்மையாக ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. இது என்னண்ணா ஏதோ லைட்டில் எரிஞ்சிட்டு இருக்கு கட்டில்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் யூனிக்காக வந்துட்டு நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்டர்ஸ்லேயே வந்துட்டு இந்த கட்டில் மாதிரி கட்டில் பண்ணணும் பண்ணியிருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டோரேஜ், உங்களுக்கு கீழே அண்டர் ஸ்டோரேஜ், இந்த மாதிரி ஹெட் ஸ்டோரேஜ் எல்லாமே இந்த இடத்துல லைட் கொடுத்துறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மூணு லைட் வந்துடும். நைட் டைம்ல வந்துட்டு ஏதாவது நீங்கள் பெட்டு விட்டு எந்திரிச்சு போகணும், ஏதாவது கஷ்டமா இருக்குது, பெரியவங்க இருக்காங்க, இல்லை குழந்தைகளை கையில் வச்சிருக்கீங்க, இல்லை எந்திரிச்சு போக முடியல அப்படின்னா இந்த மாதிரி பெட்டில் வந்து கட்டில் யூஸ் பண்ணும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மெடிசன்ஸ் ஏதாவது தேவைன்னா நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயே மொபைல் சார்ஜும் கொடுத்துறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மொபைலும் போட்டுக்கலாம்.
ஓ, சார்ஜிங் போயிட்டு
அதே மாதிரி லைட்டும் எரியும் உங்களுக்கு. நீங்கள் வந்து அன்டைமில் வந்துட்டு எந்திரிச்சு போயிட்டு அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் யூஸ் பண்ணுறதுக்காகவே இந்த குவாலிட்டியான கட்டில் கொடுக்குறேன்.
அண்ணா சூப்பராக இருக்குண்ணா.
இந்த மாதிரி யூனிக்காக வந்துட்டு ஒரு கட்டில் மார்க்கெட்டுக்கு வருது அப்படின்னா ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் வரும். நான் வெறும் கிங் சைஸுங்க, நல்லா கேட்டுங்க. கிங் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேங்க.
இது இவ்வளோ பெருசு லைட் செட்டப்போட எல்லாம் சேர்த்து
ஆமாங்க, ப்ளஸ் உங்களுக்கு இதோட ஸ்ப்ரிங் பெட் வேணுமா, பத்தாயிரம் ரூபாய்க்கு ஸ்ப்ரிங் பெட் கொடுத்து உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
செட்டாக அப்படியே.
செட்டாக அப்படியே வந்து ரெண்டு பில்லோ.
இதில் எவ்வளோ ஸ்டோரேஜ் வந்துருண்ணா? மேலே அங்கே ரெண்டு ஸ்டோரேஜ் வந்துருச்சு.
ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே ஒரு ஸ்டோரேஜ் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைடில் இங்கே ஒரு ஸ்டோரேஜ், அதே மாதிரி அங்கே ஒரு ஸ்டோரேஜ் வந்துருக்குன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டோரேஜ் வந்துருண்ணா. இந்த மாதிரி வந்து ரெண்டு ஸ்டோரேஜ் வந்துடும்.
ஓ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வந்து அண்டர் பாக்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு கொடுத்துறாங்கண்ணா.
ஓ, இங்கே தனியா. ஓ
ஆமாம், இது எல்லாமே கிங் சைஸ்லேயே வந்துட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு நம்ம பண்ணி உங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு காம்போவாக கொடுத்துட்டு டெலிவரி ஃப்ரீ எல்லாம் கொடுத்து பத்து வருஷம் வாரண்டியோட கொடுத்துறேங்கண்ணா.
ஓ, பத்து வருஷம் வாரண்டியா கட்டிலுக்கேவா?
இது பத்து வருஷம் வாரண்டியோட வருங்கண்ணா. கட்டலுக்கே பத்து வருஷம் வாரண்டியோட வருங்கண்ணா.
என்னென்ன சொல்கிறீங்க? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் மட்டும் நாற்பதாயிரம் ரூபா. கிங் சைஸு, குயின் சைஸ் எடுக்கணும் இது.
கட்டில் நாற்பதாயிரம் ரூபா. ஆமாங்க, நீங்கள் நார்மலாக கிங் சைஸ் பெட்டு வந்துட்டு ஒரு மார்க்கெட்டில் கிங் சைஸ் பெட்டு வாங்கினா ஒரு பதினாறாயிரம் ரூபா வரும்.
ம்.
இந்த கட்டலோட வாங்கும்போது உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா தான் வரும்.
ஓ, நார்மலாகவே அந்த ப்ரைஸு.
இது குயின் சைஸ் வாங்கினா அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வரும்.
அதாவது இதே டிசைனில் கட்டில் வந்து குயின் சைஸ்னால் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா.
முப்பத்தஞ்சாயிரம் வருங்க.
மெத்த அதுக்கு எவ்வளோ வருதுங்க?
அதுக்கும் வந்துட்டு பத்தாயிரம் வருங்க.
பத்தாயிரம் ரூபா வருதுங்க.
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து குயின் சைஸ் பெட்டும் கட்டலும் வந்து கிடைச்சிடும்.
ஒரு ஐயாயிரரூவா சேர்த்து போட்டு ஐம்பதாயிரம் கிங் சைஸே வாங்கிட்டு போயிடலாம்.
கிங் சைஸே வாங்கிடலாங்க.
சரி, இது இந்த இது நான் ஃபுல் விட்டுங்களா?
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீக். இந்த மாதிரி வந்து ஸ்டோரேஜ் எல்லாம் எனக்கு வேணாம், ஃபுல்லாக அண்ட் ஃபுல் வந்து மரத்துலேயே வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருங்க. இவரும் கீழே வந்துட்டு சட்டம் தான் போட்டிருக்கு. இந்த இடத்துல வந்துட்டு மரம் தான் போட்டிருக்கு.
நான் ஒரு நிமிஷம் தூக்கி காட்டி ஃபுல்லாக தூக்கி எடுங்க அந்த மெத்தை.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னு எந்த ஃப்ளைவுட் அந்த மாதிரி இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மரத்திலேயே பண்ணியிருக்கேங்க.
ஓ, இந்த எண்டு வரைக்கும் எல்லாமே என்ன வுட்டுண்ணா அது?
இந்த வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்திலேயே பண்ணிருக்கீங்க.
ஆக்சுவலாக என்ன வுட்டுங்கண்ணா அது?
எப்படிங்க? இது வந்து டீ குட்டுங்கண்ணா, full and full teak wood. இது மேலே போடுறது அந்த காலு கீழே சைடில் படுக்கிற இடம், சைடில் கொடுக்குற பீடிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டீக்லேயே கொடுத்துருக்கேங்க.
ஃபுல் டீக்கு டீக்கில் தான் கொடுத்துருக்கேன். எனக்கு இன்னொரு டவுட்னா இதில் என்னன்னா எத்தனை ஒவ்வொரு இடத்துலையும் ரெண்டு ரெண்டு கால் இருக்குது.
ஆ ஆமாண்ணா, நம்ம வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில், ஆமாம் எட்டு கால் கட்டில்.
எட்டு கால் கட்டில் அது.
நான் வந்து நார்மலாக வந்து எல்லாம் அதை சொல்ல மறந்துட்டேன். நாலு கால் கட்டில் கொடுத்துருப்பாங்க. இந்த மேலே வந்து இந்த இடத்துல கொடுக்குறது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது கால் கொடுக்க மாட்டாங்க, சும்மா ஒட்ட வச்ச மாதிரி பண்ணிடுவாங்க.
ஓகே.
நம்ம அந்த மாதிரி இல்லாமல் இங்கே பாருங்க, எல்லா கட்டிலும் இங்கே வரீங்க.
ஓ, எல்லா கட்டிலுக்குமே அந்த எட்டு கால் வருது.
இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும்.
இங்க பாரு, இங்க எட்டு
எல்லா கட்டிலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எட்டு கால் இருக்குங்க. நம்ம கட்டில் ஸ்டோரேஜோட வாங்கும்போது பத்து கால் இருக்கும்.
எட்டு கால்,
அதை நீங்கள் பார்க்கல இல்லை.
பத்து காலா?
இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு கால் இருக்கு, சென்டரில் ஒரு கால் இருக்கு, அங்கே ஒரு ரெண்டு கால் இருக்கு, இந்த பக்கமே அஞ்சு கால், ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கால் இருக்கு, மொத்தம் பத்து கால் இருக்கு.
ஆமா, நான் நடுவில் ஒரு காலு, மொத்தம் பத்து கால். இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தீங்க.
பத்து கால் இருக்கு, நல்லா கம்ஃபர்டபுளா இருக்குங்க. எது கொடுக்குறோம் அப்படின்னா மேலே ஏறி குதிக்கும் போது அது வந்து சென்டரில் வந்து வெயிட் எது இறங்கக்கூடாது, கட்டில் டேமேஜ் ஆயிரு கொடுக்காம நல்லா சப்போர்ட்டிவா இருக்கட்டும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க.
சூப்பர்ண்ணா அப்படிங்கிற கான்செப்ட்.
அடுத்து நீங்க போற பார்க்க போற ஆஃபர் என்ன அப்படின்னா இந்த மாதிரி three plus one plus one sofa. இந்த பாருங்க, நாலு இன்ச்சு குஷன் திக்னஸுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு இன்ச்சுக்கு பாட்டம் கொடுத்துருக்கோம். இது வந்து ஃபைவ் சீட்டருங்க. த்ரீ பிளஸ் இந்த ரெண்டு சிங்கிளும் கொடுத்து ஒரு த்ரீ சீட்டரும் கொடுத்து இந்த டீப்பாயும் ஃப்ரீயாக கொடுத்து நார்மலாக ஒரு ஆஃபர்லாம் நிறைய கொடுக்கும்போது ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ரொம்ப குறைஞ்சபட்சம் நான் உங்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய்க்கு இது எல்லாமே கொடுக்குறேங்க. மூணு சீட்டு, ரெண்டு சிங்கிள் சீட்டு, ஒரு டீப்பாயும் கொடுத்து டெலிவரியும் ஃப்ரீயாக கொடுத்து உங்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு இது ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருங்க.
பதினாலாயிரம் ரூபாய்க்கா?
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கலர் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து டார்க் கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி லைட் கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி வந்து ப்ரீமியமான கலர்ஸ். நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ நாங்கள் WhatsAppல அனுப்பிச்சு விடுவோம். நீங்கள் எந்த கலர் கேட்குறீங்களோ நீங்கள் கேட்குற கலர்லேயும் எங்கள் கஸ்டமர் சைஸும் சரி எல்லா விதமான சோஃபாஸும் பண்ணி கொடுத்துருவோம்.
அடுத்த பிரதர்
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மாதிரி பேசிக்கான சோஃபாலாம் காமிச்சோம், கொஞ்சம் ப்ரீமியமான சோஃபா. இங்கே பாருங்க, இது பார்க்கவே நல்லா கிராண்டாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா three plus one plus one. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கும் பார்த்தா டீ பாய் கொடுக்குறோம்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
ஆமாங்க, இதோட திக்னஸ் பாருங்க, எவ்வளோ திக்னஸ்ல குஷன் போட்டு கொடுத்துருக்கேன்னு பாருங்க. இதோட கீழே பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு இருக்கும்.
நான் இதோட டிசைனே ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா, ஒரு மாதிரி ஃப்ளோட்டிங் மாதிரி.
ஆமாங்க, நல்லா இருந்து நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு டெலிவரியோட ஒரு டீப்பாயும் கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
இது இவ்வளோ பெரிய இது இருபத்தஞ்சாயிரம் ப்ளஸ் டீ பாயோட.
ஆமாங்க, இது நம்ம மேனுஃபேக்சரிங்கே பண்ணி டேரெக்டாக கொடுக்குறங்காட்டி தி நியூ இயர் ஆஃபராகவும் பொங்கல் ஆஃபராகவும் வந்துட்டு நம்ம வந்து இது பண்ணி கொடுத்துருக்கேங்க.
நான் வாய்ப்பே இல்லைண்ணா. ஆக்சுவலாக பண்ணி கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா?
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி three plus one plus one பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா ப்ரீமியமான ரெக்ரான் மேட்ரஸுங்க.
ஓ, இந்த மாதிரி.
இது பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போனால் முன்னாடி வந்து என்ட்ரன்ஸில் போட்டிருப்பாங்க. நல்லா சாயமும் நல்லா உங்களுக்கு நல்லா குஷனாகவே இருக்கும்.
ஆமாம்,
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்ரான்லேயே வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு ஐம்பதாயிரம் வரும். நான் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்துட்டு ஒரு டீ பாய் ஃப்ரீயாகவே கொடுத்து டெலிவரி வந்துட்டு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க.
டீ பாய் ஃப்ரீ ஆஃபர் எல்லாத்துக்கும் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம், இதுக்கு வந்து பத்து வருஷம் வாரண்டி கொடுக்குறேங்க.
பத்து வருஷம் வாரண்டி
இந்த சோஃபாவில் இருக்கிற குஷன் வந்து உங்களுக்கு ஏதாவது கம்மியாயிடுச்சு அப்படின்னா பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேன். இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் குஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி தான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு முதுகுக்கு வந்து நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். கொஞ்சம் அழுத்தமெல்லாம் தெரியாமல் இருக்கும்.
சப்போர்ட்டிவாக இருக்கும்.
இல்லை இதுலேயே வந்துட்டு எனக்கு கார்னர் சோஃபா வேணாலும் இந்த மாதிரி கிராண்டான கார்னர் சோஃபாவும் பண்ணி கொடுத்துருங்க. இது பாருங்க, இதில் ஒரு டூ சீட்டர் வந்துடும். இந்த சீட்டர் இந்த கார்னரும் தனியாக வந்துடும். இந்த எக்ஸ்ட்ரா ஒரு சீட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் ரெண்டு சைடும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, இப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த பக்கம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபா வெறும் தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இங்கே பாருங்க, பயங்கர லக்ஸரியாக இருக்குது. அது இந்த சைட் டிசைன்லாம் மறைச்சி வச்சுட்டாரு வேறு. இங்கே சைடில் பாருங்க பேட்டர்னு ஒரு சின்ன ஒரு உட்டன் கார்விங் ஃபினிஷிங் மாதிரி கொடுத்து
இந்த பேட்டர்ன் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பேட்டர்னில் நீங்கள் என்ன பேட்டர்ன் சொல்கிறீங்களோ அதே பேட்டர்ன் பண்ணலாம். ப்ளஸ் நீங்கள் என்ன ஃபேப்ரிக் சூஸ் பண்ணுறீங்க முதல் கொண்டு நீங்களே வந்துட்டு என்ன ஃபேப்ரிக் வேணுமோ நீங்கள் அந்த கலர்ஸ் எல்லாம் அனுப்பிச்சு வச்சுறேன். இல்லை நீங்கள் நேரில் வந்து தொட்டு ஃபீல் பண்ணி பார்க்கணுன்னாலும் நீங்கள் நேரில் வந்து தொட்டு ஃபீல் பண்ணி பார்த்து ஆர்டர் கொடுத்துட்டு போங்க. நீங்கள் கேட்ட கலர்லேயே, நீங்கள் கேட்ட ஸ்பெக்லேயே, நீங்கள் கேட்ட டிசைன்லேயே வந்துட்டு உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் வேணாலும் டார்க் கலர்ஸ் வந்துருங்க.
அதே மாதிரி இங்கே பாருங்க,
இந்த மாதிரி டார்க் கலர்ஸ்லையும் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மகிட்ட பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வந்து ஃபேப்ரிக்கோட டிசைன்ஸும் கலர்ஸும் நம்ம வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நேரில் தொட்டு ஃபீல் பண்ணி பார்த்துட்டு எந்த மாதிரி சோஃபாக்கு வந்துட்டு எந்த மாதிரி டிசைனில் எந்த மாதிரி கலர் போடணும், எந்த மாதிரி ஃபேப்ரிக் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. நம்ம வந்து எவ்வளோ சீட்டு வேணாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் சைஸில் கூட உங்கள் ரூமுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவோங்க.
சூப்பர்ண்ணா. ஸோ இங்கே இருக்க எல்லா ஆஃபரும் இந்த கரெக்டுங்களா? கட்டிலிருந்து ஆரம்பிச்சு அது மாதிரி நம்ம மேட்ரஸ் தனியாக அதுவும் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க மேட்ரு மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
அது
நீங்கள் கட்டில் எடுக்கும்போது உங்களுக்கு மெட்ரஸ், கட்டில், bed, sofa, dining table, dressing table, furniture item நீங்கள் எது வேணாலும் சொல்லுங்கள், நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துருப்போம். இப்போதைக்கு வந்துட்டு கட்டில் சோஃபாவில் கொண்டு வரோம். அடுத்தது வந்து dressing table, dining table, wood wardrobe, அந்த மாதிரி அந்த ஃபுல் உட்டன் சேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேர் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்பிளே கொண்டு வந்து காமிக்கிறேன்.
டெஃபினட்டாக இதில் ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸாக இருக்கு. நான் அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க.
ஓகே,
வீடியோட ஃபைனலாக பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டாக சொன்ன மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு கட்டிலோட ப்ரைஸுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் கூட மெத்த ஒரு ஆஃபராக கொடுத்துருந்தாங்க. சோஃபா எடுத்தால் டீ பே ஃப்ரீ ஆஃபராக கொடுத்துருந்தாங்க. மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு மேலே இருக்க போகுது அதை சொல்லிடுங்க.
இது வந்து பொங்கல் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமரோட ஆதரவு தான் இருக்குது. கண்டினியூ பண்ணலாமா இல்லை பொங்கலோட ஸ்டாப் பண்ணலாமாங்கிறது கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் பொங்கலுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த ஆஃபரை வந்துட்டு கண்டினியூவாக நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்டர் சார்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரூ அவுட்டாக கொண்டு போகலான்னு தான் பிளான்ல இருக்கோம். கண்டிப்பாக உங்களோட ஆதரவுல தான் இருக்குது எல்லாமே.
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இவன் நீங்கள் பார்த்துருப்பீங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரஸ் வந்து மெயினாக மெயினாக மேட்ச் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் பேசும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீ டெலிவரின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
உண்மையாக பாசிபிள் தானே? விலையும் கம்மியாக தரீங்க, ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறீங்க.
நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். இப்போ வந்து கட்டல் வந்து நான் வெளியே இருந்து வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக அது முடியாது.
ஓகே
அதனால ரேட் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஓகே
இப்போ இந்த கட்டல் சொன்னதில் உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். மெத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்டோட சேர்த்து ஒரு பதினெட்டாயிரம் கொடுக்குறேன்னு சொன்னேன். அது பார்த்தீங்க அப்படின்னா நான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறங்கிறது அந்த ரேட்டுக்கே கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியுது,
அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டல் ஒரு மெத்த மட்டும் நம்ம வர போகிறதில்ல. ஒரு சேலம்னு எடுத்துட்டு அங்கே ஒரு அஞ்சு பேர் ஆர்டர் பண்ணுவாங்க, தாராளமாக கொண்டு போய் அங்கே கொடுத்துருவோம். ஏன்னா கஸ்டமர்ட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் சேர்த்து வாங்கிக்குவோம். பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு வீடு இருக்குது அப்படின்னா கொண்டு போய் கொடுக்கல பெரிய வந்து வீட்டுக்கே ஃபிட் ஃபிட்டிங்கும் நம்மளே பண்ணி கொடுத்துருவோம்.
வீட்டுக்கே
நம்ம கொண்டு போய் கொடுத்துட்டு வரதில்ல, இல்லை ஃபிட் பண்ணி பெட்டையும் போட்டு அவங்க பெட் ஸ்ப்ரெட் வரைக்கும் விரிச்சு கொடுத்துட்டு தான் வருவோம்.
கொடுத்துருவீங்க. சூப்பர்ண்ணா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி, ஏன்னா இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக தரீங்க, இவ்வளோ ஆஃபர் தரீங்க, ஃப்ரீ டெலிவரி தரீங்க, இது எல்லாத்துக்கும் என்ன மாதிரி வாரண்டி கொடுக்க பாருங்க,
ஆமாங்க, எல்லாமே இது எல்லாமே குவாலிட்டியானதாங்க. நீங்கள் வந்து ஃப்ளைவுட்டாக இருக்கட்டும், தேக்கு மரமாக இருக்கட்டும், நான் காப்பிட்டு அக்கீசியா மரம், அந்த மாதிரி எல்லா மரத்துக்கும் வந்துட்டு ஒரு வாரண்டி இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துல ஸ்டார்ட் பண்ணுறோம். எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். அதனால குவாலிட்டியாக இருக்கிறது நம்ம வாரண்டி கொடுக்குறோம். இதில் என்ன கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னாலும் அதை நாங்கள் ரெட்டிஃபை பண்ணி கொடுத்துட்றோம்.
கொடுத்துடலாம்.
சப்போஸ் இங்கேருந்து போகுது, இறக்குற இடத்துல ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதை அப்படியே திருப்பி எடுத்துகிட்டு வந்து என்னோட சொந்த செலவில் திருப்பி அதை புதுசு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி வச்சுட்டு நான் காசை வாங்கிக்கிறேன்.
இதுக்கு மேலே இதுக்கு மேலே ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்க? டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்மியான வேலை பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் ஆஃபர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் நான் ஸ்டோரி நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், மறக்காம கொடுத்து பாருங்க. இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் this பேர் முத்தஞ்சன். டாட்டா.